Hello dears, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த ப்ரெக்னன்சி ஸ்டோரியை நம்ம சேனலில் ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. தியா ஸ்ரீ அப்படின்ற ஐடியிலேருந்து இந்த மெசேஜ் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் வந்து அந்த சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்களோட ஏஜ் பார்த்திங்கன்னா தேர்ட்டி செவன், மேரேஜ் ஆகி டென் இயர்ஸ் வந்து எனக்கு ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு பேபி வந்து எனக்கு ஒரு கேர்ள் பேபி இருக்குது. அதுக்கப்புறம் செவன் இயர்ஸுக்கு அப்புறம் நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆகியிருக்கேன். ஸோ ப்ரெக்னென்சிக்கு நிறையா அவங்க ட்ரை பண்ணிவிட்டு ஏழு வருஷம் அவங்களால செகண்ட் பேபி ப்ரெக்னென்ட் ஆக முடியாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாக வந்து அவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆகிருக்காங்க. நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி ரெண்டு மூணு விஷயங்கள் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்க நேச்சுரலாக வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. தேர்ட்டி சிக்ஸ் டேஸில் வந்து நான் கார்டு செக் பண்ணேன், பாசிட்டிவ்னு வந்துருச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் உங்கள் சேனலை பார்த்து டூ மந்த்ஸ் தான் நான் வந்து ஃபாலோ பண்ணேன். செவன் இயர்ஸாக எனக்கு தள்ளி போச்சு. ஆனால் ஜஸ்ட்டு வந்து டூ மந்த்ஸ் நான் ஃபாலோ பண்ணதுலேயே வந்து நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். தைராய்டு பிசிஓடி இருந்தும் கூட நான் வந்து தேர்ட்டி செவன் ஏஜ், என்னோடய வெயிட் வந்து சிக்ஸ்டி எயிட், எவ்வளோ கிளியராக தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படின்றதுக்காக டாக்டர்கிட்ட போகணும், கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு இதை பார்த்தோன்னே வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சில கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அதாவது இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி தான் ப்ரெக்னென்ட் ஆகியிருக்காங்க. பட் இருந்தால் கூட சில கமெண்ட்டெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே வந்து நமக்கே வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ஏஜ் தேர்ட்டி செவன் அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து இது அதிகமான ஏஜ் தான். அந்த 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 ஏஜில் ப்ரெக்னென்சின்றது கொஞ்சம் நேச்சுரலாக பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி ஃபோர் வரைக்கும் பார்த்திங்கன்னா தாராளமாக ரெகுலர் பீரியட்ஸ், நல்லா எக்கு ஹெல்த்தியாக இருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். பட் கொஞ்சம் அந்த thirty three thirty four thirty ஃபைவ்லாம் தாண்ட தாண்ட என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளீடிங் வந்து பீரியட்ஸ் கம்மியாக வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் நாள் தள்ளி போய் வரலாம். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா எக்கோட குவாலிட்டி கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி ரீசன்ஸ்லாம் வந்து இருக்கிறது நார்மல். அப்போ சில விஷயங்கள் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக நேச்சுரலாகவும் ட்ரை பண்ண முடியும் அப்படின்றதுக்கு இந்த சிஸ்டர் ஒரு எக்ஸாம்பிள். அவங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சீட் சைக்கிளிங் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு மாதம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. சீட் சைக்கிளிங் அப்படின்றது நான் வந்து இதை பற்றி சொல்லி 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 எனக்கே வந்து அலுத்து போச்சு. அந்த அளவுக்கு வந்து இந்த சீட் சைக்கிளிங் வந்து ரொம்ப ரொம்ப ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஸோ ஹார்மோன்ஸை வந்து நமக்கு வந்து கொடுத்து நம்ம உடம்புக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஈஸ்ட்ரோஜன் அண்ட் ப்ரொஜெஸ்ட்ரான் இந்த ரெண்டு ஹார்மோன்களும் நமக்கு எக்கு க்ரோத் ஆகிறதுக்கு, எக் ரிலீஸ் ஆகிறதுக்கு, அப்புறம் பேபி இம்ப்ளான்டேஷன் ஆகிறதுக்கு, ப்ரெக்னென்சி அடுத்தடுத்த லெவலுக்கு கேரி பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு ஹார்மோன்கள் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த ரெண்டு ஹார்மோன்கள் நம்ம உடம்புல வந்து இயற்கையாகவே சுரக்கும் கர்ப்பப்பையில். சிலருக்கு பார்த்திங்கன்னா சில ரீசன்ஸ்னால இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து கம்மியாகும். தேவையான நேரத்தில் ப்ரொஜெஸ்ட்ரான் ஈஸ்ட்ரோஜன் நம்ம உடம்புல சுரக்காமல் மற்ற ஹார்மோன்ஸ் வந்து அதிகமாக சுரந்து நம்ம உடம்புல வந்து சில பீரியட்ஸ் இர்ரெகுலர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒழுங்காக ஓவுலேஷன் ஆகாதது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம உடம்புல வந்து க உண்டு பண்ணும். ஸோ இந்த சீட் சைக்கிளிங் என்ன பண்ணும்னா நம்ம உடம்புல இயற்கையாக வர வேண்டிய அந்த ஹார்மோனை உணவு மூலமாக, அந்த சீடு மூலமாக நம்ம எடுக்கும்போது நம்ம உடம்புக்கு வந்து கிடைக்கும். அது அப்படி தான் அந்த சீட் சைக்கிளிங் வந்து நம்ம ப்ரெக்னென்சிக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது.
சீட் சைக்கிளிங் வந்து நாலு விதமான விதைகள் வந்து நமக்கு தேவை. ஆளி விதை, பூசணி விதை, எள்ளு, சூரியகாந்தி விதை. இந்த நாலு விதமான விதைகளை வந்து நம்ம சுழற்சி முறையில் எடுக்கணும். இந்த சீட் சைக்கிளிங்க்கு பவுடர் எப்படி மேக் பண்ணுறது, சீட் சைக்கிளிங் எப்படி எடுக்கணும், எல்லாத்த பற்றி நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். Seed cycling healthy life with Sri அப்படின்னு நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா அது ரிலேட்டடாக நான் போட்டிருக்க எல்லா வீடியோ வரும். ஃபஸ்ட் டைம் அந்த சீட் சைக்கிளிங் எடுக்க போகிறவங்க அந்த வீடியோஸ் எல்லாம் ஒன் டைம் கேட்டுட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது அதை ப்ளே பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே கூட கேளுங்க. கேட்டுட்டு கிளியராக ஐடியா கிடச்சோன்னா அந்த சீட் சைக்கிளிங் வந்து எடுக்கணும். ரெகுலர் பீரியட் இருக்கவங்க உங்கள் பீரியட்ஸை வந்து டூவால் டிவைட் பண்ணி இப்போ தேர்ட்டி டேஸ்னால் ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி எடுக்கணும். பீரியடான தேர்ட் டேல இருந்து ஃபிஃப்டீன்த் வரைக்கும் ஃப்ளாக்ஸ் அண்ட் பம்கின், ரிமைனிங் டேயில் வந்து சிசமி, எள்ளு, சன்ஃப்ளவர் வந்து எடுக்கணும். இர்ரெகுலர் இருக்கிறவங்க இருபது இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஃப்ளாக்ஸ் அண்ட் பம்கின் எடுக்கணும். அந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே பீரியட்ஸ் ஆகிற வரைக்கும் எள்ளும் சூரியகாந்தி விதையும் எடுக்கணும். இப்படி தான் அந்த சீட் சைக்கிளிங் வந்து எடுக்கணும். எப்படி எல்லாமே நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்க பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்பர் டூ வந்து சஷ்டி விரதம் வந்து இருந்திருக்காங்க. இது வந்து சஷ்டி விரதம்ன்றது நிறைய பேர் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக சஷ்டி விரதம் இருங்க. நானுமே பார்த்திங்கன்னா அந்த ஸ்டார்டிங்கில் போடும்போது இந்த அளவுக்கு இது ஒரு மிராக்கிள் மாதிரி நம்ம சேனல் இருக்கவங்களுக்கு ஒர்க் ஆகும் அப்படின்லாம் எனக்கு தெரியாது. நிறைய பேர் கேட்டாங்க அப்படின்றதுக்காக நான் போட்டேன். பட் கண்டிப்பாக வந்து சஷ்டி விரதத்துக்கு ஒரு பவர் இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஒரு இந்த ஹோப்போட ஒரு விஷயம் பண்ணுறோம், முழு மனசோட பண்ணும்போது அது கண்டிப்பாக நிறைவேறும். ஸோ ஒரு ஒரு மாதமும் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பிறை சஷ்டி வரும். கேலண்டரில் நீங்கள் பார்த்து அந்த சஷ்டி அன்னைக்கு இருங்க. நானும் வீடியோ வந்து போடுவேன் சஷ்டி விரதம் டேட் பற்றி. ஸோ அந்த டேயில் உங்கள் நீங்கள் அண்ட் கணவர் ரெண்டு பேரும் விரதம் இருக்கலாம். கணவரால் இருக்க முடியலன்னா நீங்கள் இருக்கலாம். ஃபுல் டே பட்னி இருக்கணும். அதாவது காலையிலேருந்து ஈவினிங் ஆறு மணிக்கு வரைக்கும் அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்கலாம். தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு எனக்கு ஃபுல்லாக அந்த மாதிரி இருக்க முடியாதுன்றவங்க ஒரு வேளைக்கான உணவு எடுக்கலாம், பால் மட்டும் எடுத்துகிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய டைப்பில் வந்து சஷ்டி விரதம் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு டைப்பில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி சஷ்டி விரதம் இருக்கலாம். கண்டினியூவாக இருங்க, ப்ரெக்னென்ட் ஆகிற வரைக்கும் இருங்க. கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒரு பவர் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 முக்கியமானது, ஒரு பைசா கூட செலவு பண்ணாமல் நம்ம பண்ண வேண்டிய ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னா பட்டர்ஃப்ளை யோகா. இதை பற்றி நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வந்து ஃபர்டிலிட்டி பூஸ்டர் ஒரு யோகானா அது பட்டர்ஃப்ளை யோகா தான். ரொம்ப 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 பெண்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அதாவது கர்ப்பப்பையில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கு, பிளட் சர்க்குலேஷன் குட்டாக இருக்கிறதுக்கு இந்த பட்டர்ஃப்ளை யோகா வந்து ஹெல்ப் பண்ணும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த பிசிஓடி, இரகுலர் பீரியட்ஸ் இருக்கிறது, பேபி இம்ப்ளான்டேஷன் ப்ராப்ளம் இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் வந்து அந்த ஒரு பிளட் சர்க்குலேஷன் உடம்புல நல்லா இல்லாட்டினா கூட பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் ஆகாது. இப்போ நமக்கு வந்து ஒரு ஒரு செடி வளரணும், ஒரு விஷயம் வளரணும் அதுனா அதுக்கு தண்ணி தேவை, இந்த மாதிரி எல்லாமே தேவையில்லை. அதே மாதிரி ஒரு கரு ஒரு எக்கு வளர்ந்து அது ரிலீஸ் ஆகணும்னா அதுக்கு ரத்த ஓட்டம் வேணும், ரத்தம் வேணும் அதுக்கு. ஸோ அது இருந்தால் தானே வளரும். அந்த மாதிரி ரத்த ஓட்டம் நம்ம உடம்புல வேணுன்றதுக்கு இந்த யோகா, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, எக்ஸசைஸ் எல்லாம் ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த இந்த பட்டர்ஃப்ளை யோகா பண்ணுறது மூலமாக கர்ப்பப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடச்சி நல்லா ஆரோக்கியமான ஒரு எக்கு க்ரோத் ஆகி ரிலீஸ் ஆகும். ஆஃப்டர் ஓவுலேஷனும் இதை பண்ணலாம். ஸோ கவுண்ட் வந்து வச்சுக்கணும், ஒரு ஹண்ட்ரட் அந்த மாதிரி டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி கவுண்ட் வச்சுக்கோங்க.
உங்களால் எவ்வளோ முடியுமோ பண்ணலாம், இவ்வளோ தான் பண்ணணும்லாம் கிடையாது. உங்களால் முடிகிற அளவுக்கு பண்ணலாம். கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணி அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். எவ்வளோ வேணாலும் நீங்கள் பண்ணலாம். காலையில் ஈவினிங் டூ டைம்ஸ் பண்ணலாம், இல்லைனா ஒன் டைம் மட்டும் பண்ணால் போதும். எம்டி ஸ்டமக்கில் பண்ணணுன்றது கிடையாது. பட்டர்ஃப்ளை யோகா பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். யூடியூப்லேயும் கூகுள் குரோம்லையும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ பட்டர்ஃப்ளை யோகா எப்படி செய்யணும் அப்படின்றதையும் நீங்கள் பார்த்து வந்து தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ இந்த யோகான்னு கிடையாது, நிறையா யோகா நிறைய எக்ஸசைஸ் எல்லாமே ஹெல்ப் பண்ணும். பட் இது பார்த்திங்கன்னா ஒரு ஈஸியான மெத்தடு, ஒரு ரொம்ப நம்ம வந்து மெனக்கெட்டு நமக்கு வந்து பண்ண தேவையில்லை. ஏன்னா நிறைய பேருக்கு யோகா பண்ணுறது அதெல்லாம் வந்து கஷ்டமாக இருக்கும். இப்போ எனக்குமே யோகா பண்ணுங்க அப்படின்னா எனக்கு உடனே எனக்கு பண்ண வரணும்னு கிடையாது, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிகினர்ஸ்க்கு கூட பார்த்திங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை யோகா வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த விஷயங்கள் தான் வந்து இவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. மற்றபடி இவங்க டேப்லெட் வேறு எதுவுமே எடுக்கல. தைராய்டு இருக்கிறனால அவங்க டேப்லெட் தைராய்டுக்கு எடுத்தாங்களா அப்படின்றத மென்ஷன் பண்ணல. பட் நான் வந்து இப்போ நீங்கள் இந்த ஆடியோ கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னா தைராய்டுக்கு மட்டும் என்னை கேட்டால் டேப்லெட் எடுக்கிறது நல்லது. மற்றபடி நீங்கள் பிசிஓடிக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ்க்குலாம் ரெண்டாவது பட்சம், அதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான், உங்கள் விருப்பம். நீங்கள் டேப்லெட் எடுக்கிறதுனா ப்ராப்பராக எடுக்கலாம், இல்லை நேச்சுரலாகவே பண்ணலாம். பட் தைராய்டு பொறுத்த வரைக்கும் பேபிக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா தைராய்டு டேப்லெட் வந்து எடுக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு சிக்கல் ஆகிடும் நமக்கு. தைராய்டுக்கு தைராய்டு டேப்லெட் எடுக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் இந்த பிசிஓடி இதெல்லாம் நீங்களே சரி பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த விஷயங்கள் மட்டும் பண்ணுங்கள். வந்து ஏஜ்ன்றதெல்லாம் ரொம்ப இது தேர்ட்டி செவனுங்கிறது என்ன கேட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் அதிகம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து இருபது இருபத்தோரு வயசில் கல்யாணம் ஆகிறவங்களுக்கு பேபி தள்ளி போகுது. பட் இந்த ஏஜில் வந்து நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகிறதெல்லாம் உண்மையிலேயே மிராக்கிள் தான். கண்டிப்பாக வந்து ஹோப்போடு ட்ரை பண்ணுங்கள். இந்த சிஸ்டருக்கு இது ஒர்க் ஆனதில் வந்து ரொம்ப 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 ஹாப்பி. அதை இவ்வளோ ஹாப்பியாக நம்ம கூட ஷேர் பண்ணதுக்கு வந்து எனக்கு அதை விட வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேர் இது வந்து நீங்கள் கேட்டுட்ருக்கவங்க thirty five age thirty four plus இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. நிறைய வீடியோ போட்டிருக்கேன். புதுசாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்குலாம் நிறைய வீடியோ நான் ஆல்ரெடி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு கிளியரான ஐடியா இருக்கும் எது நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.